Tamil திரையுலகில் யதார்த்தமாக நடித்து பெயரை தட்டி சென்றவர் தான் நடிகர் முத்துராமன். எந்தவித பந்தாவும் இருக்காது. ஆனால் ஒரு ஹாலிவுட் நடிகருக்கே உரிய தோரணை இருக்கும். அவரையே ஜெயலலிதா சில படங்களில் கடுப்பேற்றிருக்காங்க. இது குறித்து பிரபல சினிமா விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. முத்துராமனும் சிவகுமாரும் பெரிய ஆளாக வர வேண்டியவங்க. என்ன காரணம்னு தெரியல, அவங்க வரல. நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தில் முத்துராமன், நாகேஷ் இரண்டு பேருமே தமிழ் திரையுலகிற்கு புதுசாக கிடைச்சவங்க. முத்துராமன் கிடைச்ச இடத்தை தக்க வைக்கல. உயர்ந்த மனிதன் படத்தில் கிளைமேக்ஸ் சீனில் சிவகுமார் புகுந்து விளையாடி இருப்பார், சிவாஜி ஊசலாடி இருப்பார். உயிர் என்ற படத்தில் முத்துராமன் பிரமாதமாக நடிச்சிருப்பார். ஒன் மேன் ஆர்மியாக நடிச்சிருப்பார். படம் முழுக்க அவர் தான். மனைவியை எப்படி கொல்ல போகிறாரு அப்படின்றது தான் கதை. கடைசியில் மனைவிக்கு வச்சிருந்த விஷயத்த இவர் குடிச்சிருவார். படத்தோட டைரக்டர் பிரகாசம் அவருக்கு முத்துராமன் மேலே அவ்வளோ நம்பிக்கை. முத்துராமனுக்கு ஜோடியாக 19 படங்களில் நடித்தவர் KR Vijaya. இது பற்றி டாக்டர் காந்தராஜ் சொல்லும்போது, தன்னை முன்னிலைப்படுத்துகிற படங்களில் தான் KR Vijaya நடித்தாங்க. அங்கே வந்து சைடாக நிற்கிறதுக்கு தான் ஹீரோ தேவைப்பட்டார். அப்படி தான் ஜெயலலிதா. வைரம், சூரியகாந்தி போன்ற படங்களில் முத்துராமனை ஹீரோவாக போட்டதுக்கு காரணம் அந்த அம்மா டாமினேட் பண்ணுறதுக்கு தான். இன்னும் சொல்லப்போனால் டைட்டில்லையே கூட முத்துராமன் பேர் இரண்டாவதாக தான் வரும். ஆனால் இதுக்கெல்லாம் முத்துராமன் கவலைப்படலை. அந்த அம்மா விருப்பப்படுது, பேரு தானே போட்டுக்கட்டும்னு சொன்னார். ஆனால் அவருக்கு கிடைக்க வேண்டிய பேர் கிடைக்க தான் செஞ்சுது அப்படின்றாரு டாக்டர் காந்தராஜ்.